வணக்கங்க, நான் ஆதித்யா, மறுபடியும் வந்துட்டேன். நம்ம ஒரு ஷர்ட் வாங்க போறோம்னா அதோட லேபிள பார்ப்போம். அது எந்த பிராண்டோடது, எங்க இருந்து வந்திருக்குன்னு பார்ப்போம். அடிப்படையில இதை தான் நாம ட்ரேசபிலிட்டின்னு சொல்லுவோம். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி Kasturi Cotton பாரத்ங்கிறது ஒரு பிராண்ட். அதுக்குள்ள நம்மளோட மிக சிறந்த பருத்திகள் இடம் பெற்றிருக்கும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது உலகத்துக்கு எப்படி தெரிய வரும்? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பிளாக் செயின் டெக்னாலஜி QR கோடுன்னு ஒன்னு இருக்கு. இதன் மூலமா நீங்க பருத்தியோட மூலாதாரத்தை நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். பருத்தி தன்னோட தேவையான தரத்தை பூர்த்தி செய்யறதுக்காகவும் உறுதிப்படுத்துறதுக்காகவும் இவங்க இந்த பருத்திய ஜின்னிங் நிலையிலேயே சோதிக்கப்படுது. இந்த வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதோட முழு வாழ்க்கை சுழற்சியும் ஜிண்ட் காட்டன்ல இருந்து அதோட இறுதி தயாரிப்பு முடியற வரைக்கும் நவீன தொழில்நுட்பம் மூலமா இத நூலா மாத்திர பருத்திலிருந்து ஆரம்பிச்சு கடைசி தயாரிப்பு வரைக்கும் இதோட முழு லைஃப் சைக்கிளையும் நவீன டெக்னிக் மூலமா ட்ராக் பண்றாங்க. இதன் மூலமா வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு அவங்க வாங்கக்கூடிய பருத்திகள் நல்ல தரமானதுங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாத்து மூலமா உங்களுக்கு எப்படி உதவி கிடைக்கும்? உங்களுடைய பருத்திகளுக்கு Kasturi Cotton பாரத்துடைய பிராண்டிங் கிடைக்கும்போது அது மூலமா உங்களுக்கு இங்கேயும் சரி, சர்வதேச சந்தையிலும் சரி, ரெண்டு இடங்கள்லயும் உங்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். இதனால என்ன லாபம்னா, விவசாயிங்க அவங்களோட கடினமான உழைப்புக்கு அதிகமான லாபம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம நாட்டோட பருத்திய உலகத்தரம் வாய்ந்த பருத்தியா மாத்துறதுக்கான ஒரு நல்ல முன்னேற்றமும் கிடைக்குது. அடுத்த வீடியோல இதை விட அதிகமான விவரங்களை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். மேலும் விவரங்களுக்கு www.kasturicotton.com visit பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து Kasturi Cotton பாரத்தை உலக பிரபலமாக்குவோம்.